ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, செங்கல்பட்டு தாண்டி பார்த்தீங்கன்னா திருக்கழுக்குன்றம் அப்படிங்கிற ஒரு ஊரில் எங்களுக்கு ஒரு ரெசார்ட்டில் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருந்துச்சு. அதை அட்டன் பண்ணலான்னு தான் நாங்கள் போயிருந்தோம். அப்படியே ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு மாமல்லபுரம் மாமல்லபுரமில் இருக்கக்கூடிய பீச்சு எல்லாமே நாங்கள் விசிட் பண்ணிட்டு வந்தோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறோம். ஃபங்க்ஷன் என்னமோ nine to ten o'clock தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். ரெசார்ட்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை சுற்றி பார்க்குறக்கு ஒரு நாள் பத்தாது, அந்த மாதிரி இருந்துச்சு.
எல்லாத்தையும் எடுக்குவா.
ரூம் அப்படியே எடுக்கணும். ரூம் அப்படியே காமிங்க. ஆ சரிங்க. அம்மா அப்படியே என் பின்னாடியே வந்துட்டு அம்மா என் பின்னாடியே இருங்கம்மா.
போலாமா?
அம்மா
எங்கே போகலாம்?
ஆ என் பின்னாடி
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வர்றப்பயே பாப்பாட்ட சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம் பீச்சுக்கு போகிறோம் அப்படின்ட்டு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா அவள் எப்போ பீச் பார்ப்போம் அப்படிங்கிறதுலேயே ஆர்வமாக இருந்தாள். அதனால தான் சீக்கிரம் கிளம்ப வேண்டியதாக இருந்துச்சு. சரி, ஒன் ஹவரில் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு தான் நாங்கள் சீக்கிரம் கிளம்பிட்டோம். இல்லைன்னா ரெசார்ட்டை நல்லாவே சுற்றி பார்த்துருக்கலாம் டைம் இருந்தால். மறுபடியும் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நைட்டுக்குள்ளே வீட்டுக்கும் போகணும், அதனால் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம் வந்துட்டோம். மாமல்லபுரத்தில் வந்து சிற்பக்கலைலாம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதில் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா வாங்கினாங்க. நல்லா அருமையாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஒரே பாறையிலேயே வந்து செதுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரதம் தான். தர்மர், பீமர், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், அப்புறம் திரௌபதி அவங்களோட ரதம் தான் சொல்கிறாங்க.
சிங்கத்துக்கு குட்டியா இருக்க.
எனக்கு பொதுவாகவே தமிழ் இலக்கியம் இந்த மாதிரி வந்து ஹிஸ்ட்ரி கேட்குறக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மகாபாரதமாகட்டும் ராமாயணமாகட்டும் இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படிப்பேன். நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவேன். ரீசெண்டாக இந்த பொன்னியின் செல்வன் வந்ததுக்கப்புறம் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நான் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு படிச்சுக்கிட்டேன். நிறையா டீட்டெயில்ஸ் தெரியாததெல்லாம் அப்புறம் தான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதை நான் பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு, ரொம்ப பிரமிப்பாகவும் இருந்துச்சு. இது பல்லவர் காலத்தில் தான் கட்டி முடித்தாங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்க இந்த மாதிரி வந்து நாங்கள் மாமல்லபுரம் மகாபலிபுரம்லாம் சுற்றி பார்க்கணும் அவசரப்பட்டிங்கன்னா இது கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். எனக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். நல்லா அந்த சிற்பம்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க, இதுக்காக எவ்வளோ மெனக்கட்டிருக்காங்க இந்த அந்த மாடல் செய்கிறதுக்கு. அதுவும் ஒரே பாறையில் செஞ்சுருக்காங்கன்னா நம்மளால் நம்பவே முடியாது. அப்படியே இல்லை அவங்களுக்கும் சுற்றி காமிச்சிட்டு அவங்களுக்கும் இதை காட்டின மாதிரி ஆச்சு. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இங்கே வந்திருந்தது. நீங்களும் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பீச்சுக்கு வந்தாச்சு. மாமல்லபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பீச் தான் இது. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா இது மத்தியான டைம் தான், லன்ச் டைம் தான். ஒரு டூ ஓ கிளாக் அந்த டைமில் தான் இருக்கும். செம கூட்டம் இருந்துச்சு.
என்ன பண்றாங்க இங்க பாருங்க.
பாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அவளுக்கு சும்மாவே தண்ணியை பார்த்தாலே ரொம்ப விளையாடுவா. இன்றைக்கி ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு நினைக்கிறேன். கடல் அவளுக்கும் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறா. இத்தனை நாள் ஆற்றுக்கு தான் போயிருக்கா. இன்றைக்கி கடல் பார்த்துட்டு இதில் எப்பட்றா குளிக்கிறதுன்னு அவளுக்கு தெரியவே இல்லை. சும்மா விளையாடுறது மட்டும்தான், குளிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தோம்.
கலை தூக்கு தூக்கு தூக்கு. தன்வி தன்வி ஹாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.